எல்லா உறவுகளும் நமக்கு முக்கியம்தான். அதுல தாய்மாமன் உறவுக்கு எப்பவுமே முதல் உரிமை உண்டு. இது நம்ம தமிழ் கலாச்சாரத்துக்கே உள்ள சிறப்பம்சம்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு தாய்மாமனுடைய அருமை பெருமையை சொல்றதுதான் இந்த கதை. வணக்கம் அண்ட் welcome to Anitha வின் my dear கதை. இது உங்கள் சிந்தனைக்கான பூஸ்ட். வாங்க கதையை தொடரலாம். மாணிக்கத்துக்கு வயசு இப்போ 60 ஆகுது. ஒண்டிக்கட்டை. காரைக்குடியில தன்னுடைய குடும்ப சொத்துக்கள் எல்லாத்தையும் பராமரிச்சுக்கிட்டு தன்னுடைய கால வண்டியை தள்ளிக்கிட்டு இருக்காரு. திருமண பந்தத்துல அவருக்கு ஏனோ நாட்டம் இல்லை. தன்னுடைய ஒரே தங்க செண்பகத்தை ஒரு நல்ல வரன் பார்த்து திருமங்கலத்துல கட்டி கொடுத்திருக்கார். அவருடைய தங்கை மக வினோதினினா அவருக்கு கொள்ளை பிரியம். ரொம்ப செல்லம் கொடுப்பார். தீபாவளி பொங்கல் தவறாம சீரெடுத்துட்டு தன்னுடைய தங்கச்சிய ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துருவார். அப்படி ஒரு முறை தீபாவளி சீரெடுத்துட்டு தன்னுடைய தங்கச்சிய பார்க்க திருமங்கலத்துக்கு போறார். அவர் வீட்டு முற்றத்துக்கு வரும்போதே அவருடைய தங்கச்சி மாப்பிள்ளை சாரதி, வாங்க மச்சான், எப்படி இருக்கீங்க, எப்ப வந்தீங்கன்னு அவரை மகிழ்ச்சியா வரவேற்றார். நல்லா இருக்கேன் மாப்பிள்ளை, தங்கச்சியும் உங்களையும் பார்த்துட்டு அப்படியே தீபாவளி சீர் கொடுத்துட்டு போலாம்னு வந்தேன் அப்படின்னு சொன்னார் மாணிக்கம். இந்த வயசுலயும் பந்தம் விட்டு போகாம எனக்கு சீர் கொண்டு வரீங்களே அண்ணா அப்படின்னு கேட்டுக்கிட்டே சமையல் அறையில இருந்து வெளியே வந்தாங்க செண்பகம். தன்னுடைய அண்ணனை பார்த்ததுல அவங்களுடைய அமைதியான முகத்துல அளவில்லாத மகிழ்ச்சி.
சரிம்மா, என் மருமக வினோதினி எங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே எல்லா அறைகளையும் கண்ணால் ஆராய்ந்தார் மாணிக்கம்.
கல்லூரியில இறுதி பரீட்சை நடக்கு, அதனால காலையிலே சீக்கிரமே போயிட்டா, சாயங்காலமும் தாமதமாதான் வருவா சொல்லிக்கிட்டே அண்ணனுக்கு காப்பி கலந்து கொண்டு வந்தாங்க செண்பகம். ஓ அப்படியா, அப்போ நான் இருந்து அவளையும் பார்த்துட்டே போறேன். சரிம்மா, அவ கல்யாணத்தை பத்தி என்ன யோசிச்சு வச்சிருக்கீங்க கேட்டுக்கிட்டே காப்பியையும் அருந்தினார் மாணிக்கம். இத கேட்ட செண்பகம் ஒரு பெருமூச்சு விட்டுக்கிட்டாங்க. உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணியிருந்தா எனக்கு ஒரு மருமகன் இருந்திருப்பான், அவனுக்கே கட்டி வச்சிருப்பேன். நீ என் வாழ்க்கை நல்லபடியா அமையணும்னு கல்யாணமே பண்ணிக்கல. அவருடைய தங்கச்சி மாப்பிள்ள சாரதி, சரிங்க மச்சான், அப்போ நீங்க பேசிட்டு இருங்க, நான் நம்ம வரப்புக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறார். மாணிக்கம் தன்னுடைய தங்கச்சி கிட்ட, சரிம்மா, நீ வினோதினியோட ஜாதகத்தை கொடு, நம்ம குடும்ப ஜோசியர்கிட்ட தந்து எப்போ நேரம் கூடி வருதுன்னு பார்த்துட்டு ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொன்னார். கல்லூரியில வினோதினியும் அவளுடைய தோழி கயலும் பேசிட்டு இருக்காங்க. என்னடி ரமேஷ்க்கு ஓகே சொல்லிட்டியாடி அப்படின்னு நடந்துகிட்டே வினோதினியிடம் கேட்டாள் கயல்.
இல்ல கயல், என் அம்மாவும் அப்பாவும் இதுக்கு நிச்சயமா சம்மதிக்க மாட்டாங்க. அவங்க தான் எனக்கு எல்லாமே. இதுவரைக்கும் எனக்கு எது நல்லதுன்னு பார்த்து பார்த்து செஞ்சிருக்காங்க. அவங்க மனசு வருத்தப்படுற மாதிரி நான் எந்த காரியமும் செய்ய மாட்டேன். ரமேஷ் மீது மனசுக்குள் ஆசை இருந்தாலும் தன்னுடைய அப்பா அம்மாவுக்காக அதை மனதுக்குள் பூட்டி வைத்து கொண்டாள் வினோதினி. வீட்டுக்கு வந்து தன்னுடைய மாமாவை பார்த்ததும் அவளுக்கு இன்ப அதிர்ச்சியா இருந்துச்சு.
மாமா என ஆசையாய் ஓடி வந்து கட்டிப்பிடித்து கொண்டாள்.
எப்போ வந்தீங்க அப்படின்னு கேட்டா. நான் காலையிலே வந்தேம்மா, உனக்காக தான் மாமா காத்துட்டு இருக்கேன் என்று அன்பாக சொன்னார் மாணிக்கம். மாமா, எனக்காக என்னெல்லாம் கொண்டு வந்தீங்க என ஆசையாய் வினோதினி கேட்டவுடன் தன்னுடைய கட்டப்பைக்குள்ள கையை விட்டு ஆராய்ந்து ஒரு பட்டு புடவையை எடுத்து வினோதினி கிட்ட கொடுத்தாரு மாணிக்கம். எனக்கு மட்டும் பருத்தி, அவளுக்கு மட்டும் பட்டு புடவையா அப்படின்னு செல்லமா கோச்சிக்கிட்டாங்க அவருடைய தங்கச்சி செண்பகம். உனக்கு சீர் செஞ்சாலும் இது என் செல்ல மருமகளுக்கு ஆசையாய் வாங்கிட்டு வந்தேன், அவ மா நேரத்துக்கு இது எடுப்பா இருக்கும் அப்படின்னு புன்னகையுடன் சொன்னார் மாணிக்கம். வினோதினியை பார்த்துட்டு அவர் காரைக்குடிக்கு திரும்பிடுறாரு. மறுநாள் காலையிலே அவளுடைய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு குடும்ப ஜோதிடரை பார்க்க போறாரு. என் தங்கச்சி மகளோட ஜாதகம் பார்க்கலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கம் பைக்குள்ள இருந்து ஜாதகத்தை எடுத்து ஜோசியர்கிட்ட கொடுக்கறாரு. நான் கூட உனக்கு தான் ஏதோ கல்யாணமோன்னு நினைச்சிட்டேன் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கிண்டல் செய்கிறாரு ஜோதிடர். மாணிக்கம் அவருடைய பாலிய சிநேகிதன். நீ இப்படி தமாஷ் பண்றதை விடவே மாட்டியா அப்படின்னு சும்மா கோவிச்சுக்கிட்டார் மாணிக்கம். ஜாதகத்தை பார்த்துட்டு ஜோசியர், இந்த ஜாதகம் மகாலட்சுமி ஜாதகம், நல்ல வரன் அமையும், ஆனா அயலான் தான் வருவான், 3 வருஷத்துக்கு அப்புறம் கல்யாணம் நல்லபடியா முடியும் அப்படின்னு சொன்னார். அது இருக்கட்டும் மூர்த்தி, அயலானா அது எப்படி அப்படின்னு மாணிக்கம் கேக்குறாரு. அது ஒன்னும் இல்ல மாணிக்கம், உன் தங்கச்சி மகளுக்கு காதலன் வரலாம், வாழ்க்கை தரலாம், வரும் மாப்பிள்ள உங்களுக்கும் பாரத்தை குறைப்பான் அப்படின்னு சொன்னாரு ஜோசியர் ராமமூர்த்தி. ஜோதிடர் சொன்ன விஷயத்த தன்னுடைய தங்கச்சி கிட்ட போன்ல கூப்பிட்டு சொல்றாரு மாணிக்கம். அண்ணா, அவளுடைய வாழ்க்கை அப்படித்தானா, நாம எப்படி தடுக்க போறோம் அப்படின்னு கேட்டாங்க செண்பகம். மாலை தேநீர் அருந்தும் போது செண்பகம் இந்த விஷயத்த தன்னுடைய மகள் வினோதினி கிட்ட சொல்லி கிண்டல் செய்யறாங்க. அதை கேட்ட சாரதி, உன் அண்ணன் திருந்தவே மாட்டாராடி அப்படின்னு சொல்லி கோவப்படுறார். ஏன், அவர் மருமக மேல இருக்கிற பாசத்துல இப்படி பண்றாரு, நீங்க பொதுநலவாதி, அதனால ஜோசியத்தை நம்ப மாட்டீங்க, அவர் அப்படித்தானே என்றாள் சற்று கோபமாக. வருடங்கள் கடந்தது. இப்போ வினோதினியும் ரமேஷும் ஒரே நிறுவனத்துல வேலை செய்யறாங்க. அவனுடைய நல்ல பண்புகளும் மதிக்கத்தக்க அவனுடைய குணங்களும் அவள் மேல அவன் காட்டிய காதலும் அவளுடைய மனசை இழக பண்ணிருச்சு.
ஒரு நாள் காலையில, என்னம்மா நாளைக்கு வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்றீங்க என கேட்டபடியே தலைவாரி கொண்டிருந்தாள் வினோதினி. நாளைக்கு உன் மாமா வாராருமா, அப்படியே உன்னை பொண்ணு பார்க்க மாப்பிள்ளை வீட்டையும் உங்க அப்பா வர சொல்லியிருக்காராம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே மோர் கடைந்து கொண்டிருந்தாள் செண்பகம். அப்படியா என்று அதிர்ச்சியுடன் நின்றாள் வினோதினி. இதை கண்டும் காணாதபடி செண்பகம் தன்னுடைய வேலைகளை கவனித்துக் கொண்டிருந்தாள். மாலை சூரியன் மறையும் முன் அண்ணன் வீட்டுக்கு வருவதைக் கண்டு வாசலை நோக்கி ஓடினாள் செண்பகம். என்ன தங்கச்சி, ஏன் இவ்வளவு வேகமா வர அப்படின்னு கேட்டுக்கிட்டே உள்ளே வந்தார் மாணிக்கம். இல்லைன்னா அவகிட்ட நாளைக்கு பொண்ணு பார்க்க வராங்கன்னு சொல்லியிருக்கோம், ஆனா அவரும் என்கிட்ட எதுவும் சொல்லல. என்ன பேசி வச்சிருக்கீங்க நீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு கேட்டாங்க புரியாம. வினோதினி தன் கூட படிச்ச ரமேஷ காதலிக்கிறாளாமா, ஆனா நம்ம கிட்ட சொல்லல, விசாரிச்சதுல வந்த தகவல் என்றார் மாணிக்கம். தன்னுடைய அறையில இருந்து ரமேஷுக்கு ஃபோன் பண்ணினா வினோதினி. ரமேஷ் நாளைக்கு என்ன பொண்ணு பார்க்க வராங்க அப்படின்னு ரொம்ப பதட்டமாவும் சோகமாவும் சொன்னாங்க.
ரமேஷுக்கும் இது அதிர்ச்சி தான், என்ன செய்யறதுன்னு தெரியல.
ஆனாலும் பதறாம அவளை சமாதானப்படுத்தி பயப்படாத அப்படின்னு அவளுக்கு தைரியம் சொல்லிட்டு அப்புறமா போனை வச்சான்.
ரமேஷ் கிட்ட போன்ல பேசிட்டு தன்னுடைய அறையில இருந்து வெளியில வரா வினோதினி.
அங்க அவளுடைய மாமாவை பாக்குறா. வாங்க மாமா, எப்படி இருக்கீங்க, எப்ப வந்தீங்க அப்படின்னு ஒரு சோகமான புன்னகையோட கேக்குறா. நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வரதா அம்மா சொன்னா, அதான் வந்தேன் அப்படின்னு சொன்னாரு மாணிக்கம், எதையுமே தெரியாதது மாதிரி. சரின்னு சொல்லிட்டு வினோதினியும் தன்னுடைய அறைக்கு திரும்ப போயிடுறா. திடீர்னு வீட்டு வாசல்ல ஒரு பைக் வர்ற சத்தம் கேக்குது. சாரதி என்னன்னு வெளியில போய் பாக்குறார். பைக்ல வந்த பையன், என் பேரு ரமேஷ், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், உள்ள வரலாமா அப்படின்னு கேக்குறார். தன்னுடைய ரமேஷோட குரல் மாதிரி இருக்கே அப்படின்னு வினோதினியும் தன்னுடைய அறையில இருந்து கொஞ்சமா கதவை திறந்து வெளியில பாக்குறா. அங்க அவ ரமேஷ் நிக்கிறத பார்த்ததும் பட்டாம்பூச்சியாட்டம் அவளுடைய மனசுக்குள்ள ஒரு படபடப்பு. துணிகளை மடிச்சு வச்சுக்கிட்டே செண்பகமும் என்ன நடக்குது அப்படின்னு கவனிக்கிறாங்க. அங்க உட்கார்ந்திருந்த மாணிக்கமும் தலை நிமிர்ந்து ரமேஷ பாக்குறாரு. எல்லாருக்கும் வணக்கம் அப்படின்னு ஆரம்பிச்சா ரமேஷ். நான் வினோ கூட வேலை செய்யறேன், அவளுக்கும் என் மேல அபிப்பிராயம் இருக்கு, உங்ககிட்ட அவ பேச தயங்குறா. நான் கொஞ்சம் வெளிப்படையானவன், அதனாலதான் நானே பேசலான்னு வந்தேன். எனக்கு அப்பா அம்மா இல்ல, நான் ஆசிரமத்துல தான் வளர்ந்தேன். இப்போதான் வீடு வாங்கியிருக்கேன், உங்க பொண்ணு நல்லபடியா பார்த்துப்பேன் அப்படின்னு தான் மனசுல நினைச்சு வச்சிருந்ததெல்லாம் அடமழை பெஞ்ச மாதிரி கட கடன்னு சொல்லி முடிச்சான் ரமேஷ். சிறிது நேரம் அந்த இடமே அமைதியா இருந்துச்சு. சரி தம்பி, இப்ப என்ன செய்யலாம் அப்படின்னு மெதுவாக அமைதியை கலைத்தார் மாணிக்கம். ஐயா நீங்க அப்படின்னு இழுத்தான் ரமேஷ். நான் வினோதினிக்கு தாய் மாமா என்றார் மாணிக்கம். ஐயா, வினோதினி உங்களை பத்தி நிறைய சொல்லியிருக்கா, ஆனா இன்னைக்கு தான் பாக்குறேன் என்று ரொம்ப மரியாதையா பேசினார் ரமேஷ். சரிப்பா, என் பொண்ணு இத பத்தி இப்ப வரைக்கும் எதுவும் எங்க கிட்ட சொல்லல. நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வராங்கன்னு சொன்னதும் திடீர்னு வந்து சொன்னா என்ன அர்த்தம் என்று சாரதி பொய் கோவத்தோட கேட்டார். இல்ல ஐயா, நான் 2 தடவை உங்களை பார்த்து சொல்லணும்னு நினைச்சேன். ஆனா சூழ்நிலை சரியா அமையல. ஆனா இதுக்கு மேல பொறுமையா இருக்கிறது சரியா இருக்காதுன்னு தான் மழைன்னு கூட பார்க்காம வந்தேன்னு சொன்னான் ரமேஷ். இதையெல்லாம் தன்னுடைய அறையில இருந்து பார்த்துக்கிட்டு இருந்த வினோதினி மனசு தாங்காம கண்ணீர் விட்டுட்டு இருந்தா. ஒரு விரல் வந்து அவளுடைய கண்ணீரை துடைக்குது. அது அவளுடைய அம்மா. அம்மாவை பார்த்ததும் அதுக்கு மேல அடக்கி வைக்க முடியாம அவங்கள கட்டி பிடிச்சிட்டு அழ ஆரம்பிச்சிட்டா வினோதினி. திடீர்னு ஒரு கம்பீரமான சத்தம். அது வேற யாரும் இல்ல, வினோதினியோட அப்பா சாரதி தான். ரமேஷ், நாளைக்கு பொண்ணு பார்க்க வர போறது உண்மைதான், அதை யாராலும் தடுக்க முடியாது ரமேஷ்க்கு சட்டுன்னு முகம் வாடிருச்சு.
அப்படின்னு சொன்னார்.
அழுக பீறிட்டு வந்துச்சு வினோதினிக்கு. சிறிது நேர அமைதிக்கு பின்னால தொடர்ந்து பேசினார் சாரதி. மாப்பிள்ளை நீதான்,
ஆனா உங்க வீட்டுல யாரும் இல்லைன்னு சொல்லுறியே, என்ன பண்றது?
ஒரு நிமிஷம் எதுவும் புரியாதவன் மாதிரி நின்னா ரமேஷ். அதிர்ச்சியிலிருந்து மீண்டும் சுயநினைவுக்கு திரும்பினவன்,
என்ன சொல்றீங்க, எனக்கு ஒன்னும் புரியலையே அப்படின்னு வியப்பா கேட்டான். வினோதினிக்கும் இது அதிர்ச்சியாதான் இருந்தது.
நீங்க ஏன் கவலைப்படுறீங்க மச்சான், ரமேஷ நானே என் பையனா தத்தெடுத்துக்கிறேன். இப்ப என்ன சொல்றீங்க, என் பையனுக்கு உங்க பொண்ணை தருவீங்களா அப்படின்னு கேட்டார் மாணிக்கம். ரமேஷ்க்கு என்ன புரிஞ்சுதோ இல்லையோ அப்படியே மாணிக்கத்தை கட்டி பிடிச்சுக்கிட்டான். அவனையே அறியாம அப்பா அப்படின்னு அன்போட கூப்பிட்டான்.
இதுவரைக்கும் இல்லாத ஒரு அணைப்பும் அன்பும் கிடைச்சது மாதிரி மாணிக்கத்தோட நெஞ்சமும் கொஞ்சம் லேசானது.
நடக்கிறதெல்லாம் ஏதோ நாடகம் போல உணர்ந்த வினோதினி தன்னுடைய அம்மாவை பல கேள்விகளோட பார்த்தா. செண்பகமும் ஒரு புன்சிரிப்போட சொன்னாங்க, இதெல்லாம் உன் மாமா சொல்லித்தான் எங்களுக்கு தெரியும். எல்லாம் உன் மாமா உனக்காக உன் அப்பா கிட்ட பேசி முடிச்சிருக்கார். இத கேட்டதும் வினோதினி ஓடி போய் ஒரு குழந்தைய மாதிரி அவளுடைய மாமாவை கட்டி பிடிச்சுக்கிட்டு அழ ஆரம்பிச்சிட்டா. அவளுடைய மாமாவும் ரமேஷோட சேர்த்து வினோதினியும் சேர்த்து அணைச்சுக்கிட்டு கண்ணீரோட அவங்க 2 பேரையும் ஆசீர்வதிக்கிறார். நண்பர்களே, இந்த குடும்ப உறவுகள் போற்றி மதித்து பாதுகாக்கப்படுறது நம்மளுடைய தமிழ் சமுதாயத்தோட ஒரு சிறப்பம்சம்னே சொல்லலாம். இந்த குடும்ப உறவுகள் நமக்கு நிறைய நல்ல பண்புகளை கற்றுக் கொடுக்குது. விட்டு கொடுக்கிறது, பொறுமை, பகிர்ந்தளிக்கிறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆதரவா இருக்கிறது, ஒற்றுமை,
இப்படி பல பல நல்ல விஷயங்களை நமக்கு சொல்லி கொடுக்குது.
உறவுகள் சிக்கலானவைதான், ஆனா இனிமையானவைகள்.
இப்போ இருக்கிற காலகட்டத்துல எல்லாருக்கும் அதிக வேலை இருக்கிறதுனால இந்த உறவுகளுடைய முக்கியத்துவம் அசட்டை பண்ணப்படுது.
உறவு வட்டம் பெருசா இருக்கிற குடும்பங்கள்ல மகிழ்ச்சியும் மன நிறைவும் தானாவே இருக்கும். ஆனா உறவுகளை ஒதுக்கும் குடும்பங்கள்ல மன உளைச்சலும் பதற்றமும் தான் இருக்கும். எனவே உறவுகளை பேணுவோம், மகிழ்ச்சியும் மன நிறைவும் பெறுவோம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.